அந்த மாணவன் பெற்றோர்களிடம் வந்து சொல்லியிருக்கான், எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குமா, ஃபீஸ் எப்பமா கட்டுவேன் அப்படின்ட்டு. உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருக்கின்ற உறவுகளே, இது சமுதாயம் சார்ந்த பதிவு அல்ல. அந்த இறந்து போன மாணவன் சேனைத்தலைவர் மூப்பனார் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன். இன்னைக்கு அந்த மாணவனின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்ட களத்தில் பல்வேறு சமூகம் கலந்து கொண்டாங்க, பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டாங்க. இதுல ஜாதி மதங்கள் கடந்து அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நோக்கம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நம் உறவுகளுக்கு அன்பு வேண்டுகோள். இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நம்ம உறவுகளுக்கு, தெரியாத நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. குரலற்றவர்களின் குரலாக நமது சேனல் பேசும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்ற பெல் தனியார் பள்ளியில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் நரேன் என்ற பையன் நேற்றைய தினம் தற்கொலை செய்து இறந்துவிட்டான். அந்த தற்கொலைக்கு மூல காரணம் என்னவென்றால், அந்த பெல் தனியார் பள்ளிக்கூடத்தில் கட்டணம் மாத டேர்ம் ஃபீஸ்னு உண்டு, மூணு மாதத்துக்கு இருக்க அந்த ஃபீஸ் கட்டாமல் இருந்ததுக்காண்டி அந்த பள்ளியின் ஆசிரியர் கட்ட சொல்லி வற்புறுத்தி சக மாணவர்கள் முன்பு அவனை அழுத்தம் கொடுக்கும் விதமாக அந்த மக அந்த மாணவன் அவமானப்படும் விதமாக சில வார்த்தைகள் பேசியதாக அந்த மாணவன் பெற்றோர்களிடம் வந்து சொல்லியிருக்கான். எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குமா, ஃபீஸ் எப்பமா கட்டுவேன் அப்படின்ட்டு. அந்த தாயார் அந்த மாணவன் கையில் ஒரு ஐயாயிரம் கட்டி இப்போ ஐயாயிரம் கொடு, இன்னும் ரெண்டு நாளாக பேலன்ஸ் அமௌண்ட்டு மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருக்கின்ற உறவுகளே, இது சமுதாயம் சார்ந்த பதிவு அல்ல. அந்த இறந்து போன மாணவன் சேனைத்தலைவர் மூப்பனார் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன். இன்னைக்கு அந்த மாணவனின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்ட களத்தில் பல்வேறு சமூகம் கலந்து கொண்டாங்க, பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டாங்க. அதற்கு முதலில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இதுபோல் தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்திலும் எந்தவித ஒரு மாணவனும் இறக்கக்கூடாது என்பதுதான் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம்.
தயவு செய்து நாளை இந்த மரணம், நரேன் மாணவனின் மரணத்திற்கு நீதி கேட்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளர்களிடம் சந்திக்க போகிறோம் காலை பத்து முப்பது மணி அளவில். இதுல ஜாதி மதங்கள் கடந்து அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நோக்கம். அதனால இன்னைக்கு அந்த மாணவன் வந்து செயல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற பையன். அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் நிறைய திறமைகள் இருக்கு. நல்லா சமைப்பான், நல்ல மியூசிக் போடுவான், நிறைய ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய அவனே புதுசு புதுசாக செய்வான், தயாரிப்பான். ஒரு நல்ல தன்னம்பிக்கை உள்ள பையன், கோயில் ஆன்மீகத்தில் நல்ல பற்றுள்ள பையன், கிருஷ்ணர் வேடம், கோயில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் அவன் கலந்து கொள்வான். இப்படிப்பட்ட ஒரு மக மாணவன் தற்கொலைக்கு தூண்டும் விதமாக நடந்தது அந்த பள்ளிக்கூடத்தில். ஒரு தற்கொலைங்கிறது வந்து சாதாரண கோழை பண்ண முடியாது. ஒரு தற்கொலை பண்ணுவதற்கு ஒரு தைரியம் வேணும். அவன் தற்கொலை பண்ண இடத்த நான் நேரில் பார்த்தேன். அவன் மனசு எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுன்னு தெரியுது. ஏன்னா கால் படும் அளவிற்கு உள்ள கட்டில் இருக்கு, அதில் கூட அவன் கால் வைத்து தன் உயிரை தப்பித்து விடக்கூடாதுன்னு அவன் அவ்வளவு நெஞ்சழுத்தத்தில் அவன் தற்கொலை பண்ணியிருக்கான். அவ்வளோ தூரம் அங்கு அசிங்கப்பட்டிருக்கான் பள்ளிக்கூடத்தில். எட்டாப்பு ஒன்பதாப்பு பத்தாப்பு மாணவர்கள் முன்பு நடந்தது தான் இது. அதனால் பள்ளி நிர்வாகம் இந்த மரணத்திற்கு முழு பொறுப்பேற்று அந்த மாணவன் மரணத்திற்கு உரிய விளக்கம் கூறி அந்த பள்ளி தலைமை அதிகாரி ஆசிரியர் மீது, தாளாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களை கைது பண்ணணும். அந்த இறந்த மாணவன் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். எதற்காக இழப்பீடு? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த இறந்தவனுக்கே இந்த அரசு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் போது நாளை இந்த மாணவன் ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ்ஓ, ஒரு சிறந்த அட்வொகேட்டோ, சிறந்த காவல் ஆய்வாளரோ, இல்லை ஒரு சிறந்த அரசியல்வாதியாவோ, இல்லை சிறந்த ஒரு இராணுவ அதிகாரியோ கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு மாணவன் இறப்பிற்கு இந்த தமிழக அரசு என்ன செய்ய போகிறது? ஏன் அவன் ஒரு சேனை தலைவர் சமூகத்தில் பிறந்த காரணத்தினாலேயா சில அரசியல் தலைவர்கள் அவனை பார்க்க மறந்து விட்டார்கள்? இதே இது இல்ல சாதியினை கொண்டு வர தப்பா நினைச்சுக்கிட்டாங்க. இதே ஒரு இடத்துல ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன் இறந்திருந்தால் இன்று எத்தனையோ கட்சி தலைவர்கள் வந்து குரல் கொடுத்திருப்பாங்க, எத்தனையோ மீடியாக்கள் நீ வந்திருக்கும். இன்னைக்கு செய்தி பத்தி எந்த மீடியாவும் வெளியே எனக்கு தெரிஞ்சு பிரபலமா விடல. ஏன் அந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் எதுவும் பணம் வாங்கிவிட்டார்களா என்ற ஒரு சிந்திக்க எங்களுக்கு தோன்றுகிறது. தமிழக அரசு ஒரு தனிப்பட்ட விஷயமாக இது கருதாம இது வந்து மக்கள் பிரச்சனை.
இனி இதை போல ஒரு மாணவன் இருந்து விடக்கூடாது. அந்த மாணவன் குடும்பத்திற்கு நீதி வழங்குவதற்காண்டி இல்லை, ஒட்டுமொத்த தனியார் பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற படிக்கின்ற மாணவர்களுக்கு இதை போல் ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்கு நாளை மக்கள் போராட்டமாக நாம் முன்னெடுக்க வேண்டும். நாளை காலை பத்து முப்பது மணிக்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நம்ம சந்திக்க போகிறோம். அனைவரையும் வருகை வருகை என வரவேற்கிறோம். இது ஒரு சக பெற்றோர், எனக்கு ஒரு பையன் இருக்கான், என் பையனும் அதே பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறான். அதனால சொல்றேன், தனியார் பள்ளிக்கின்ற ப- பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களோட பெற்றோர் இதில் அனைவரும் நீங்கள் கலந்து கொள்ளணும். தனியார் பள்ளிக்கு உரிய தமிழக பள்ளி கல்வித்துறை உத்தரவாதம் கொடுக்கணும். என்ன நடவடிக்கை? பள்ளி ஃபீஸ் கட்டுனா அவங்க என்ன செய்யணும்? பெற்றோரை கூப்பிடுங்க. பெற்றோருக்கு கிட்ட நீங்க ஃபீஸ் கட்டி ஃபோன் அடிக்கீங்களா? இன்னைக்கு சாயங்காலம் வர அந்த பள்ளி நிர்வாகத்திலேருந்து இந்த பையன் உயிர் போயிருக்க ஏதாவது பெற்றோருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்களா? அப்போ எங்களுக்கு ரூபா மட்டும்தான் முக்கியம், பையனோட உயிர் முக்கியம் இல்லை. இது வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். நாளை இது போல் தவறு நடக்காமல் இருக்க நாளை.